நம்ம ஹீரோ அப்படியே திரும்பி பார்ப்பான். பார்த்ததுமே நீ தான் அந்த வெள்ளை பாம்பா அப்படின்னு கேட்டதுமே நம்ம ஹீரோ அப்படியே உருமாறி காட்டுறான். அவ்வளோதான். இதை பார்த்து ஹீரோயின் வந்து பயந்து ஐயோ இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமாக தண்ணிக்குள்ள குதிக்க போவா. உடனே அவன் என்ன பண்ணிடுறான்னா ஒரு பபுள்ஸ் மாதிரி வர வச்சு அதில் நம்ம ஹீரோயினை பிடிச்சிடுறான். உடனே ஹீரோயினும் உனக்கு என்ன வேணும், என்னை விட்டுரு அப்படின்னும் போது இங்கே பாரு, நீ என்னுடைய இடத்துக்கு வந்து என்னுடைய பாம்பையும் காயப்படுத்திட்டு இந்த மாதிரி மூலிகையையும் பறிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தியா, அதனால உனக்கு ஒரு தண்டனை என்னன்னா நான் தான் இந்த மலைகளுடைய பாதுகாவலன், அதனால நிறைய டீமன்ஸ் கூட நான் போராடுவேன். அது போக நீ இப்போ வந்து என்னுடைய மூலிகையை பறிச்சுட்டு போக பார்த்தல, அதனால உன்னுடைய உடம்புக்குள்ள நான் ஒரு செலஸ்டியல் ஃப்ளவரை வந்து பிளான் பண்ணுவேன். அது எப்போ பூவா மாறுதோ அந்த டைம்ல எனக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும், நிறைய பவர் கிடைக்கும். ஸோ இதுதான் என்னுடைய முடிவு, அதுக்கு நீ ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பிடிச்சி ஹீரோயினோடைய பெர்மிஷன் கேட்காமலேயே ஒரு ஒப்பந்தம் மாதிரி ஒன்று போட்டுடுறான். அதாவது ஹீரோயினோடைய கையை பிடிச்சி அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒப்புதல் வாங்கிடுறான். அவ்வளோதான். ஹீரோயின் இதனால பதறி அடிச்சு அப்படியே அடுத்த சீன்லாம் காட்டுக்குள்ள ஓடி வராங்க. ஒரு பாம்பு என்கிட்ட வந்து ஒப்பந்தம் போடுதே,